ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பஞ்சாயத்து ஃபார்முக்கு வந்திருக்கோம். நம்ம ஃபார்முக்கு கன்று வாங்குறதுக்காக பஞ்சாயத்து ஃபார்ம்லேருந்து எடுத்துகிட்டு போகிறதுக்காக கன்று வாங்க வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன கன்று இருக்குது, என்ன வாங்கலாம் அப்படின்னு. நம்ம நேற்று குழி தோண்டி வச்சோம்ல ஒரு கன்றுக்கு, கன்று வைக்கலான்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் கன்று வாங்க வந்திருக்கோம். அதாவது பஞ்சாயத்து ஃபார்ம்னால் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒவ்வொரு யூனியனுக்கும், அதாவது உங்கள் மாவட்டத்தில் ஒவ்வொரு யூனியனுக்கும் ஒவ்வொரு ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க, நாற்றாங்கால் பண்ணைன்னு சொல்லிட்டு. நீங்கள் விசாரித்து பாருங்கள், ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு யூனியன்லேயும் இருக்கும். அங்கே போய் கேட்டிங்கன்னா கொஞ்சம் குறைச்ச விலையில் கன்றுகள்லாம் உங்கள் பஞ்சாயத்துலேருந்து கொடுப்பாங்க. இதுதாங்க உள்ளே இருக்க நம்ம நாற்றாங்கால் பண்ணையோட கன்றுகள்லாம். நிறையா கன்று வச்சுருக்காங்க, கிட்டத்தட்ட 5000த்துக்கு மேலே கன்று இருக்குது. இங்கே ஒரு அக்கா பார்த்துக்கிட்டு இருக்காங்க, தண்ணி ஊற்றி பதியம் போட்டு ஒரு 2-3 பேர் இருக்காங்க, நல்லா பார்த்துக்குறாங்க. சூப்பராக இருக்குது கன்றுங்கள்லாம். நிறையா வெரைட்டி கன்றுங்க இங்கே இருக்குங்க. வேப்பங்கன்று, புங்கங்கன்று, நெல்லிக்கன்று, நிலவேம்பு கன்று, கொய்யாக்கன்று, மாங்கன்று, அப்புறம் வாழைக்கன்று, அப்புறம் அவக்கோடான்னு சொல்லிட்டு அந்த கன்று. இந்த இதெல்லாம் பாருங்கள், முருங்கையெல்லாம் கூட வச்சுருக்காங்க. ஏதோ நல்லா காய்க்கிற கேட்டேன், நல்லா காய்க்கிற இதுப்பா அதை எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. கொய்யாக்கன்று. வாங்க அங்கிட்டு போய் பார்ப்போம் என்னென்ன கன்றுலாம் இருக்குன்னு. இது நமக்காக எடுத்து வச்சுருக்காங்க அக்கா, புங்கங்கன்று. நான் நிழலுக்காக தானே கேட்டேன், போன வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன்ல, அதுக்காக எடுத்து வச்சுருக்காங்க. இது பூவரசங்கன்று. அடுத்தடுத்து இதெல்லாம் ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க, இது தெரியல. அக்கா அங்கிட்டு போயிட்டாங்க, என்னன்னு கேட்கலான்னு பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். மறந்து போச்சு பேர், கரெக்டாக டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. ஆனால் எல்லா கன்றுமே இருக்குங்க இங்கே. மாதுளை அது இதுன்னு உங்களுக்கு என்ன வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். நீங்களும் உங்கள் பஞ்சாயத்து ஃபார்மில் போய் பாருங்கள், இந்த மாதிரி என்னென்ன கன்று இருக்குன்னு. குறைஞ்ச விலையில் கொடுப்பாங்க. உங்கள் பஞ்சாயத்தில் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து கிளர்க்கிட்ட அவங்ககிட்ட இருந்து கொடுத்தீங்கன்னா குறைஞ்ச விலையில் உங்களுக்கு கொடுப்பாங்க கன்றுங்கள்லாம். வாங்க அந்த பக்கம் போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் இருக்குது, கொடிக்காப்புளி. அப்புறம் இவங்களும் இங்கே மரம் வச்சு வளர்த்துருக்காங்க நிறையா. வாழை மரம், தென்னை மரம், பெரிய பெரிய மரமாயிடுச்சுங்க எல்லாமே. பஞ்சாயத்து ஃபார்மை ஃபுல்லாக காட்டுறேன் அப்படியே. இதாங்க நல்லா பெரிய இடம்தான், சூப்பராக இருக்குங்க அந்த இடம். செம்ம கூலிங்காக கிளைமேட்டு அடிக்கிற வெயிலுக்கு இதுக்குள்ளே வந்தால் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
அப்புறம் இதுக்குள்ளேயே நிறையா கண்டு வச்சுருக்காங்க. நான் அக்காட்ட அந்த மாதுளை கண்டு கேட்டேன். வாப்பா உள்ளே இருக்கும் அப்படின்னு நான் சொன்னாங்க. இங்கே நல்லா க்ரீன் மேட்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. அந்த இடம் நல்லா செட்டு மாதிரி பெருசாக போட்டிருக்காங்க. பச்சை வலையெல்லாம் போட்டு. மேக்ஸிமம் இந்த வெளியில் விற்கிற ஃபார்ம்லலாம் இப்படி தான் போட்டிருப்பாங்க. பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது இந்த செட்டு, பெரிய செட்டு. இதிலே கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 கண்டு வளர்க்கலாம். மாதுளை கண்டு உள்ளே இல்லை போல், வெளியில் தான் இருக்குது போல். நான் உள்ளே இருக்குன்னு சொன்னாங்க. சரி வாங்க போகலாம். கண்டு வாங்கிட்டு வந்தாச்சுங்க நம்ம ஃபார்முக்கு. நான் ஒரு கண்டு தான் கேட்டேன், அக்கா 5 கண்டு கொடுத்துட்டாங்க. என்னென்ன கண்டுன்னு பார்ப்போம். ஏன்னா நம்ம ஃபார்மில் தண்ணி இல்லைல்ல, உங்களுக்கே தெரியும். போன வீடியோவிலே சொல்லியிருந்தேன் பார்த்தவங்களுக்கு. இது புங்கங்கண்டு, நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்டதுக்காக எடுத்து கொடுத்தது. ரெண்டாவது உள்ளே போனோமா மாதுளைக்கண்டு இருக்கான்னு கேட்டேன், அதையும் கொடுத்துட்டாங்க. மாதுளைக்கண்டும் இருக்குது. மூணாவது மறுபடியும் மூணாவது வந்து இந்த கண்டு கொடிக்காப்புளி கொடுத்தாங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கருவேல மரம் முளைச்சிருக்குங்க. எப்படி தான் இந்த கருவேல மரம் எங்கெங்கே முளைக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. இங்கே பார்த்தீங்களா இந்த முள்ளுச்செடி எங்கேருந்தோ விதை விழுந்து முளைச்சிருச்சு. இதுக்குள்ளே போய் முளைச்சிருக்கு பாருங்கள். அது நம்ம வைக்கும்போது எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக மறுபடியும் ஒரு புங்கங்கன்று கொடுத்தாங்க. நல்லா வளர்ந்துருக்க புங்கங்கன்னு சொன்னாங்க. சரி அதையும் வாங்கியாச்சு. அப்புறம் கடைசியாக ஒரு கன்று கொடுத்தாங்க. அதுதான் கருங்காலி கண்டு. இப்போ ஃபேமஸாக போயிட்டுருக்க கண்டுங்க. எல்லோரும் அதை தான் மாலையை மாட்டிகிட்ருக்காங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் இந்த கண்டை. இதுதான் அந்த கருங்காலி கண்டு. சரி வச்சு பார்ப்போம் என்ன பண்ணுதுன்னு. இந்த மரத்தை நான் பார்த்ததில்ல. சரி வாங்க கண்டு வைக்க போகலாம். ஏற்கனவே குழியெல்லாம் தோண்டி வச்சாச்சு அன்றைக்கே. போன வீடியோவை பார்த்தா உங்களுக்கே தெரியும், பார்க்காதவங்க சொல்லிடுறேன். கண்டுக்கு தோண்டி வச்சுட்டோம். இப்போ கண்டை வச்சுட்டு லைட்டாக மூடிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம ஃபார்மில் வந்து போரும் இல்லை, தண்ணியும் இல்லை. அதனால் நம்ம அடிப்பம்புலேயோ இல்லை பக்கத்தில் மாமா வீட்டிலேயே போய் தான் எடுத்துகிட்டு வரணும். அதனால தான் ஒவ்வொரு கண்டாக வச்சுட்ருக்கோம். அதனால தான் 5 கண்டு வேணான்னு சொன்னேன். சரி இருந்தாலும் கொடுத்துட்டாங்க. சரி அதை காப்பாற்றி ஒவ்வொன்றா வைப்போம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கிட்டு வந்தேன். கண்டு வச்சாச்சு. நாளைக்கு அந்த மாதிரி நம்ம பாத்தி பிரிச்சுக்கலாம். கண்டை காட்டுறேன் உங்களுக்கு. இதாங்க நம்ம வச்ச கண்டு, நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. நம்ம இன்னொரு நாள் பாத்தி பிரித்து தண்ணி பாய்ச்சுற மாதிரி வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி நிறையா ஊற்றியாச்சு. நாளைக்கு பிரிச்சுக்கலாம் பாத்தி.
ஜூமில் காட்டுறேன் பாருங்கள், வச்ச இடத்துலேருந்து ஜூம் ஜூம். தெரியுதா? இங்கே தான் வச்சுருக்கோம் கண்டு. இப்போ நல்லா தெரியுது. அவ்வளோதாங்க, கண்டு வச்சு முடிச்சாச்சு, கிளம்பலாம். மிச்சம் இருக்க 4 கண்டையும் இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியாது, அப்புறமா குழி தோண்டி வச்சுக்கலாம். இந்த கண்டுங்களை எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு கிளம்பலாம். ஏன்னா அந்த கண்டில் இப்போ வச்சா நம்ம தண்ணி ஊற்ற முடியாது. நம்ம போய் ஒரு 500 மீட்டர் தள்ளி போய் அடிபம்பில் அடிச்சுட்டு வந்தால் தண்ணி ஊற்றணும் குடத்துல. சைக்கிளும் ரெடி பண்ணல. நம்ம பைக்கில் போனால் பெட்ரோல் பயங்கர செலவாகும். பக்கத்தில் மாமா எப்போ வருவாங்கன்னு தெரியாது, அப்பப்போ வருவாங்க. வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட குடத்துல எடுத்துக்கலாம். அதனால் அதில் தண்ணியை ஊற்றி வச்சுட்டு போயிடும். வெயில் ஓவர் அடிக்கிறனால இன்னொரு நாள் அடுத்தடுத்த நாள் வச்சிடலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.